அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பத்தி பார்க்க போறேனா உங்களுடைய வாழ்க்கையில உங்க கையை நம்பி உங்க வாழ்க்கையே உயரப்போகுதுங்க ஊரே வாயெடுத்து போகக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்க வாழ்க்கையில கொட்டி கொட்டி கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில நிறைய அதிசயங்களை நடத்த காத்துக்கிட்டு இருக்கார் நம்மளோட குரு பகவான் இத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் வேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க இதனால சுபயோகம் ராஜயோகம் எல்லாம் ஏற்படுதுங்க இதனால நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் நிழல் கிரகமா இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்றாருனா மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு நுழையிறாருங்க அதே நேரத்துல குரு பகவான் முதனம் ராசிக்கு போறாருங்க இந்த ராகு குரு நிலையால தாங்க நவ பஞ்சம யோகம் ஏற்படுதுங்க இந்த நவ பஞ்சம யோகத்தினால உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே அடியோட காணாம போக போகுதுங்க சந்தோஷமெல்லாம் எல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க மகிழ்ச்சி மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீ நிலைச்சிருக்க போகுது இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகள் அடியோட மாற போகுதுங்க வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது நீங்க நினைச்ச அனைத்து விஷயங்களுமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுது உங்க வாழ்க்கையில நீ சந்தோஷம் மட்டும்தாங்க கவலைங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க விருச்சிகம் ராசிக்காரன்னு எடுத்துக்கிட்டா உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காரத்தையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க இந்த உலகத்துல தன வாழ்க்கையில தான் எப்படி இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க ஆனா தன்னை சுத்திகரம் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க அதே நேரத்துல நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க சமுதாய மாற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருப்பாங்க கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க எல்லார்கிட்டையும் மதிப்போடையும் மரியாதையோடையும் பழகுவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி பிளான் பண்ணி அந்த செயலை வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க மனசுல தைரியம் அதிகமாவே இருக்குங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பாத்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையாலேயே இவங்க எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க தோல்விய கண்டு ஒரு நாளும் பயப்பட மாட்டாங்க முருகரை கண்கண்ட தெய்வமா ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டே இருப்பாங்க யாரையுமே இவங்க நம்புறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்பாங்க இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் பேசுவாங்க பேசும் மட்டும் இல்லைங்க செயல்லையும் அப்படிதான் இந்த செயலை செய்யலாமா செய்யக்கூடாதா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மளை இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஆலோசனை பண்ணிட்டு தான் ஒரு செயலை கூட செய்வாங்க ஒரு சொல்ல கூட அடுத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட வெருச்சகம் ராசிக்காரங்க நல்ல சிந்தனைக்கும் தெளிவான முடிவுக்கும் பேர் போனவங்க புத்திசாலித்தனமா இருப்பாங்க சாமர்த்தியமா எல்லா காரியத்தையும் எளிமையா செஞ்சு முடிச்சிருவாங்க தன்னை அழிக்குனு நினைக்கிற எதிரிகளை கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் வேண்டுவாங்க இறைவா முருகா அவங்க தெரியாம என் வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அவங்க வாழ்க்கையில ஏதாவது கெடுதலை பண்ணிடாதீங்க அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிரிக்காக கடவுள் கிட்ட போய் வேண்டுவாங்க நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க இந்த அளவுக்கு தங்கமான குணம் படைத்த இவங்களோட வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும் யாரும் நம்ப கூடாதுன்னு தெரியாத ஒரு விஷயத்தினால மனசு குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் நட்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அதுக்காக வாழ்க்கையில எந்த ஒரு எல்லைக்கு வேணாலும் போவாங்கங்க குடும்பத்துக்காக தன்னோட வாழ்க்கைய அர்ப்பணிச்சிருவாங்க என் வாழ்க்கை என்ன தனி வாழ்க்கை என் குடும்பம் நல்லா இருக்கணும் என் குடும்பம் நல்லா இருந்தா போதும் குடும்பம் நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி அப்படின்னு நினைப்பாங்க சுயநலனா என்னன்னே தெரியாதுங்க தா வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும் ஆனா அடுத்தவங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்வாங்க பிரச்சனைங்களா வாங்க நான் உதவி செய்கிறேன்னு அந்த பிரச்சனையில் தெளிவா முடிவ சொல்லி அந்த பிரச்சனையை தீர்த்து தான் அவங்க வேற வேலையவே பார்ப்பாங்க அந்த அளவுக்கு அழகான அன்பான வெள்ளை உள்ளம் கொண்டவங்க தான் நம்மளோட தங்கமான பிரிச்சகம் ராசிக்காரங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகம் என்ன தரப்போகுது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன பார்க்கலாங்க விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரன்னு எடுத்துக்கிட்டா விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டைங்க இவங்களோட வாழ்க்கையில பொதுவா ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நவ பஞ்சம யோகத்தினால எந்த சூழ்நிலையிலும் எடுத்த வேலைய செஞ்சு கொடுத்துட்டு தான் அடுத்த வேலைய போய் பார்ப்பாங்க அந்த அளவுக்கு தங்கமான உள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பு உள்ளங்களே உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க சிலரோட குழந்தைங்க நாள் வரைக்கும் படிக்க மாட்டாங்க ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க ஆனா இந்த நவ பஞ்சம யோகத்துக்கு பிறகு உங்க குழந்தைங்க சுறுசுறுப்பா எல்லா வேலைகளையும் செய்ய போறாங்க உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்க போகுதுங்க குடும்பத்திலயும் சரி நீங்க வேலை செய்யற இடத்துலயும் சரி பொறுப்புகள் அதிகரிச்சா அதற்கேற்ற அளவுக்கு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாவே உயரும் உங்களை எல்லாம் ஒரு மனுஷனும் கூட மதிக்காம இருந்த உங்க உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்க வீடு தேடி உங்களுடைய உறவுக்காக வருவாங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது இந்த நவ பஞ்சம யோகத்தினால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு குடும்பத்துல அமைதி இல்லாத பிரச்சனைனால ரொம்ப நாளா ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பீங்க அந்த கஷ்டமெல்லாம் காணாம போக போகுது எல்லாத்துக்கும் காரணம் இந்த நவ பஞ்சம யோகம் தாங்க நவனா என்ன தெரியுங்களா நவ கிரகங்கள்ங்க இந்த நவ கிரகனால உங்க வாழ்க்கையில நடந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுது உங்க வாழ்க்கையில இனி நன்மைகள் மட்டும் தாங்க தீமிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை மட்டும் விற்றாதீங்க தைரியத்தோட தன்னம்பிக்கையோட இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியா ஜெயிச்சுக்கிட்டு வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாங்க உங்க குடும்பம் எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வரதாங்க செய்யும் அந்த பிரச்சனைய வெளி ஆளுங்கிட்ட போய் சொல்றதுனாலதான் அந்த இடத்துல பிரிதல் ஏற்படுது அதனால கணவன் மனைவிக்கு அன்யூனியம் குறைந்து சண்ட சச்சரவு ஏற்படுதுங்க இந்த நபா பஞ்சமை யோகத்துக்கு பிறகு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது உங்களுடைய குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது குடும்பத்துல அமைதி இல்லவ போகுது சண்ட சச்சரவு இல்லாம அன்பாள அரவணைப்பாளங்க குடும்பமே கட்டுப்பட போகுது அந்த அளவுக்கு அழகான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நிம்மதியா உங்களுக்கு தூக்கம் இருந்திருக்காது பல மன குழப்பங்கள் நோய் நொடி வந்துருச்சே நம்மளால செலவு பண்ண முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க உங்களுக்கு அந்த நோயே இருக்காது எனக்கு அப்படி ஒரு பெரிய வியாதி தான் அப்படின்னு நீங்க போன்ல கூகுள்ல போட்டு பார்த்துட்டு டாக்டர் கிட்டேயும் போக மாட்டீங்க எனக்கு பெரிய வியாதி வந்துருச்சு நான் பொழைக்க மாட்டேன் ஏன் குடும்பத்தையெல்லாம் தனியா தபிக்க விட்டுட்டு நான் போயிருவேன் போல அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு கோட்டைய கட்டி பயந்து பயந்து நீங்களும் நிம்மதியா இல்லை இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க நிம்மதியா வாழ விடாம தவிக்க வச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்க மனசுல இருக்கிற குழப்பமெல்லாம் நீங்க போகுது உடல்நிலை அப்படிங்கறது ஆரோக்கியமா இருக்க போகுது உடல்நிலை ஆரோக்கியமா இருந்தா மன வலிமை அதிகமாயிரும் உங்க வாழ்க்கையில நீ பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடம் இருக்க போறது கிடையாது கடவுளுங்க கூடவே தாங்க இருப்பாரு அவர் இருக்கும் போது உங்க வாழ்க்கையில எதுக்குங்க பிரச்சனை வரப்போகுது பண ரீதியாக நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க பணங்காசு இல்லாம ரொம்ப தவிச்சிருப்பீங்க என்னடா வாழ்க்கை இது கடனை வாங்கிதான் ஒவ்வொரு நாளையும் ஓட்டடும் போல இப்படியே போயிட்டு நம்ம குடும்பத்துல நிம்மதியே இருக்காது போல அப்படின்னு நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க அந்த கவலை எல்லாம் அடியோடு நீங்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிகளவில் அதிக இருக்க போகுதுங்க சின்ன நீங்க குடிசு தொழில் செஞ்சீங்கனாலும் சரி பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி உங்களுக்கு லாபம் அப்படிங்கறது இரட்டிப்பா கிடைக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகள் நீங்கி நீங்க நினைச்சபடி வெற்றியில போய் முடியப் போகுது குடும்பத்துல அமைதி நிலவுங்க சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்கும் கலைத்துறை இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில வெற்றி வாங்கி சுட போறீங்க உங்களுக்கு விருதுகள் பாராட்டுகள் எல்லாம் கிடைக்க போகுது அரசியல் துறையில இருக்கிறவங்களை பொறுத்து வர உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில உங்களுக்கான இடத்தை இந்த உலகத்துல பதிக்க போறீங்க ஆசிரியர் துறையில இருக்கிறவங்க எடுத்துட்டா வச்சுக்கோங்க சிறப்பான துறைங்க ஆசிரியர் துறை குரு மாதா பிதா குரு தெய்வம் இந்த பழமொழிய கடபிடிச்சு வாழ்ந்த ஒவ்வொரு குழந்தைங்களோட வாழ்க்கையிலயும் வெற்றி மட்டும்தாங்க ஒவ்வொரு மனுஷனும் மாதா சொல்றத வணங்கி வாழ்ந்தாவே வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இந்த இடத்துல மூணாவதா இருக்கக்கூடிய பணிதான் குருவோட பணி அந்த பணியை செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் உங்களோட வாழ்க்கைய அல்லாக மாத்த போகுது உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு மாணவர்கள் எல்லாம் பார்த்து பயந்து உங்களுடைய உண்மையான அன்பை இது வரைக்கும் புரிஞ்சிருக்க மாட்டாங்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களை ஓடி தேடி வர போறாங்க உங்களுடைய ஆசிரியர் பணியே சிறந்து விளங்க போகுது உங்களுக்கு விருதுகள் கிடைக்க போகுது பாராட்டு புகழ் எல்லாம் கிடைக்க போகுதுங்க உங்க இனி சந்தோஷம் மட்டும்தான் பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா ஆடை ஆபரணங்கள் வாங்குவாங்க இதனால் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் சுப செலவுகள்லாம் நடக்கும் குடும்ப ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிரும் நீங்க அனைத்து காரியங்களுமே தடைகள் நீங்கி சந்தோஷமா முடியுங்க முதலாவதாக எடுத்துக்கிட்டா விசாகம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த நப பஞ்சம யோகம் என்ன விதமான பலனை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகள் இல்லாமல் நடக்க போகுது சொத்து இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது உங்க வாழ்க்கையில நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா உங்க வாழ்க்கையில இருக்கிற கவலைகளை நினைச்சு நினைச்சு இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு சந்தோஷமான நிகழ்வையும் நீங்க வாழ மறுக்கிறீங்க இதுதான் உங்களுடைய கவலைக்கு முக்கிய காரணமா இருக்கு இந்த உலகத்துல கடவுள் படைத்த இயற்கை காட்சிகள் நிலம் காடு பறவைகள் எவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்கு இந்த விஷயத்தையெல்லாம் ரசிக்கிறத விட்டுட்டு வாழறதை விட்டுட்டு ஒருத்தவங்க நம்ம கூட பேசல நம்ம கூட பழகல நம்மளை எதிர்பார்க்கல அப்படின்னு நினைச்சு நமக்கான நல்ல சந்தோஷமான வாழ்க்கைய விட்டுட்டு யார நினைச்சோ ஏமாந்து போய் நின்றுட்டு இருக்கோம் அப்பேற்பட்ட வாழ்க்கையை கடவுள் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு இந்த மனித பிரவி அப்படிங்கறது அற்புதமான பிறவி அத நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்பதாங்க நம்ம வாழ்க்கை வெற்றியிட முடியும் இப்படி எல்லார்கிட்டையும் நம்பி நம்பி ஏமாந்து நம்ம ஏன் வாழணும் அப்படின்னு முடிவெடுக்கறீங்க பாத்தீங்களா அந்த கட்டத்துலதான் நம்ம தோல்வி அடையறோம் நம்ம வாழ்க்கைன்னா நம்மளுக்கு இதுதாங்க இருக்கு கடவுள் நம்ம வாழ்றதுக்கு தானே நம்ம வாழ்க்கைய கொடுத்திருக்காரு அடுத்தவங்களை எதிர்பார்த்து வாழு நம்மளுக்கு வாழ்க்கை கொடுக்கல அடுத்தவனுக்காகவும் நம்ம வாழணுங்கிற தேவையும் கிடையாது அதை நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்பவே நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அடியோட காணாம போயிருங்க முக்கியமா உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா ஏமாற்றம் மட்டும்தான் எதிர்பார்ப்ப விட்டுருங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஏமாற்றம் அப்படிங்கறது இருக்க போறதே கிடையாது சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கைய வாழுங்க அடுத்தவங்க அதை சொல்லுவாங்க அடுத்தவங்க இதை சொல்லுவாங்கன்னு உங்களுக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ மறுக்கிறீங்க இதுதான் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க அடுத்ததாக அன்ஷம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி பலன்களை அளித்திருந்து பாத்தீங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் மாணவ செல்வங்கள் குடும்பத்துக்கு பெருமையை சேர்க்க போறாங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் போயிட்டு உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது குடும்பத்துல அமைதி நிலவ கடன் பிரச்சனை அடியோடு நீங்க போகுது உங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை நீங்க சந்தோஷமா வாழ போறீங்க அடுத்ததாக கேட்டை உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச அனைத்து விஷயங்களுமே தடைகள் இன்றி நடக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த செய்ய போறீங்க ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்னு இல்லாம உங்க வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணி அந்த குறிக்கோள்ல வெற்றியடைவதற்கான முயற்சிகளை எடுக்க போறீங்க நீங்களும் இந்த உலகத்துல ஒரு சாதனையாளரா அற்புதமான இந்த நவ பஞ்சம யோகம் அள்ளி தருதுங்க உங்க வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகம் மூலமா மேலும் நல்லதெல்லாம் நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்திற்கு வாரம் தோறும் செவ்வாய்க்கிழமையில முருகர் கோயிலுக்கு போயிருங்க போயிட்டு அவர்கிட்ட அவங்க மனசுல இருக்கிற கவலைகளை சொல்லி வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கறது இரட்டிப்பா நடக்குங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்